जय नमः सात्स्वी जय नमः महामहानाथ सतग्रीव जय श्री रत्नगिरिमा परिगिरिजाए जन्दा मूल जाए ते अश्वमत देवालय जोट्रे है श्रेष्ठेमुना सर्वजाप परिगिरिजेवाहिनी मार्गन्ने आलोकित रत्नहरे लिंग जब पुरस्कार सत्यं वद धर्मं चर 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 वद मधेजवानी के दर्पण तेरा स्मरण नजर सब पात जंतो सब विश्वां अभिवर्धन सब अंतर में जंतो आम आजाना को सब को दिम को दिम सुनाओ ये क्यों देवां आज वक्त देखते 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 हो देवां आज वक्त देखे आरस्तमाप को सब नो क्या भेद मात्र क्रमी जैन सब बदला रुंधा मैंने काबे ग्राफिक चलेंगे ग्राफिक जब ब्रह

नारायणं शरणं प्रपद्ये नान्यं नित्यं शरणं प्रपद्ये सर्वं भवन्तः देवानां कौर्वा देवानां देवादस्थाद अस्माकं विन्दस्त्वये विन्यायस्व स्वामिज्ञायस्व पादयत् स्वमाकं पीरां तरे भवन्त स्थान देवाववहावेतु शिवर्यं विगुणो नह्यधवात् सत्त्वनात्मावकानां पातुसि तत्र पादिनात्माजिनात्यत्र सनातं वत्त्रे जगदा विवस्तन्दवाहवः तर्पयत्तना तर्पयत्तना शाशा अवश्यष्टा अवरा सनम कैम मस्तान छावितान जुगान करना चाहा अल्मान देव पवित्र चार दिया बुद्धों मस्तारा जाम दें नाभिमस्तान रोहण परी जोबरी बसते हैं रे अंधा जाम अंधा देवा इत्तमारा सम्पदं तिगुमारा विश्वाही

பாடல் பெற்ற ஸ்தல வரிசையில அற்புதமான சிவஸ்தலம் சக்கரமங்கை சக்கர பள்ளி அப்படிலாம் சொல்லுவான் இந்த சிவஸ்தலத்தை மழை பெஞ்சுன்ட்டுருக்கு அழகா இந்த மழை பெய்த சமயத்துல அழகான ஒரு சிவஸ்தல தரிசனம் தேவநாயகி அம்பா சமேத ஸ்ரீ சக்கரவாகேஸ்வரர்னு சுவாமி பேரு சுவாமி ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மூர்த்தி சுயம்பு மூர்த்தி அம்பாலே சக்கரவாக பறவையாக வந்து இந்த பரமேஸ்வரனை பூஜை பண்ணிருந்ததுனால சக்கரவாகேஸ்வரன் ஒரு திருநாமம் சப்த மங்கை ஸ்தலம்னு சொல்றேன் இந்த பக்கத்துல பிராமி மாகேஸ்வரி சாமுண்டின்னு சப்த மாதாக்கள் பூஜை பண்ணதுனால இந்த ஒரு அதனால சக்கர மங்கைன்னு பேரு மங்கைனா அந்த சப்த மாதாக்கள் அதுல பிராமி அப்படிங்கிற அம்பாள் பரமேஸ்வரனை பூஜை பண்ணதுனாலையும் இந்த ஊருக்கு சக்கர மங்கைன்னு பேரு இது மாதிரி சூளமங்கை அதுக்கப்புறம் வந்து பசுமங்கை தாழமங்கை திருப்புள்ள மங்கை போன மாசம் போயிருந்தோம் அப்படியெல்லாம் சுவாமிக்கு திருநாமம் உண்டு இந்த ஊருக்கு எல்லாம் பேர் உண்டு சப்த மங்கை ஸ்தலத்துல இது இது ஒரு ஸ்தலம் பிராமிங்கிற அம்பாள் பூஜை பண்ண ஸ்தலம் அனவித்யநாத சர்மா அப்படிங்கிற ஒரு சிவபக்தர் தன் மனைவியோட சேர்ந்து பல பல காலங்கள் நான் பரமேஸ்வரனை பூஜை பண்ணனும் சிவதரிசனம் பண்ணணும்னு இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணோன்னு அப்படி ஒரு தம்பதிகளுக்குள்ள அந்யோன்ய பாவ முதல்ல கொடுத்தாராம் இந்த சுவாமி அதனால தம்பதிகளுக்குள்ள கலகம் இருக்கு பிரிஞ்ச அப்படின்னா இந்த சுவாமிய வந்து தரிசனம் பண்ணின மாத்திரத்தினாலேயே தம்பதிகளுக்குள்ள ஒரு பரம பிரீதி பரம அந்யோன்ய பாவமானது உண்டாகணும் உண்டாகும்னு இந்த கஷேத்திரம் மகாத்மமானது சொல்றது அழகான கோயில் என்ன விசேஷம்னா குக்கிராமம் தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற வழியில இந்த க்ஷேத்திரமானது இருக்கு ஐயம்பேட்டைங்கிற ஊர் அந்த ஊர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவஸ்தலம் கிராமம் இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாரும் வாசல்ல இருந்து பரமேஸ்வரனை கண்ணில் போட்டு அப்புறமா தான் இந்த உப்ப அவ காரியத்தெல்லாம் பார்க்கறான் அப்படி எல்லாரையும் ஆகர்ஷிச்சு வச்சிருக்கார் இந்த ஒரு சிவன் சுத்திகளும் அவதான் இருக்கா அதுக்கு நடுவில் நம்ம பரமேஸ்வரம் பிரகாசிக்கிறார் ஏகாந்தமா இருக்க யாருமே இல்லை யாராவது தபஸ் பண்ணனா இந்த கோவிலுக்கு வந்து இந்த சுவாமி பக்கத்துல உட்கார்ந்து ஜபம் பண்ணலாம் யாருமே இல்லை அப்படி இருக்கு தக்ஷணாமூர்த்தி மேல அஞ்சதலை நாகம் நாகவும் அப்படி ஒரு தட்சிணாமூர்த்தி இந்த ஊர்ல இருக்க சித்தி விநாயகர் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற சுப்பிரமணிய சுவாமி வில்வமரம் ஸ்தலவிருஷ்றம் பின்னாடி காவிரி ஓடுறது திருஞான சம்பந்தர் இந்த சுவாமியை பத்தி சொல்லும்போது நிறைய வேதாத்தியனம் பண்ணினவா இந்த ஊர்ல இருந்ததாக சொல்ற இந்த ஊருக்கே சதுர்வேதி மங்கலம் நாட்டு சதுர்வேதி மங்கலம்னு ராஜாக்கள்லாம் இந்த ஊரை பத்தி சொல்றான் திருஞான சம்பந்தர் இந்த ஊர் சுவாமியை பத்தி பாடும்போது கா சலச்சல காவிரி அப்படிங்கிற தன்னுடைய பதிகத்துல அவர் வரும்போது பரமேஸ்வரன் பின்னாடி காவிரி பிரம்மாண்டமா ஓடிட்டு இருந்தது கொழுக்கு அந்த காவிரியோட இந்த சல சலச்சலங்கிற சத்தத்தை கேட்டுட்டு சுவாமி ஆனந்த தாண்டவம் மாறுற மாதிரி தன்னுடைய பா பதிகங்கள்ல இந்த ஊர் சுவாமியை நினைச்ச மாத்திரத்தினாலேயே நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் போகும்னு சொல்ற அப்படி அழகான சிவஸ்தலம் அழகான கிராமம் அழகான ஒரு நந்தவனத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய கோவில் இவ்வளவுதான் கோவில் சின்ன கோவில் அழகா இருக்கு அற்புதமான சிவஸ்தல தரிசனம் இந்த சுவாமிய தரிசனம்ன்றதுனால நமக்கு இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் விலகும் சுவாமி அனுகிரகத்தினால அவன் மனசுல சந்தோஷம் குடியேறும் அப்புறம் ஆனந்த தரிசனம் பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கும் எல்லாம் இந்த கஷேத்திர மகாத்மியம் சொல்றது அவசியம் இங்க வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணணும் எல்லாரும் வாங்கோ நமக்காகத்தான் இது மாதிரி கோவில் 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 கோயிலா கட்டி போட்டிருக்கா பெரியவாலாம் அந்த கோவில காப்பாற்ற வேண்டியது நமது கடமை அவசியம் அனைவரும் வர வேண்டும் வந்து இறைவனையை சேவிக்க வேண்டும் தரிசிக்க வேண்டும் யாருமே இல்லை சுவாமி மட்டும் இருக்காது ஒத்தரோனா ஒத்தரம் கூட இல்லைங்க அப்படி இருக்க ஏகாந்தமா இருக்க சுவாமி இந்த சுவாமி தரிசனம் பண்ணி சக்கரவாகேஸ்வரர் அனுகிரகத்தினால நம்ம எல்லாருக்கும் ஆனந்தமான ஒரு வாழ்வு அமையணும் மனசுல சிவபக்தியானது பிரகாசிக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறோம் நம பார்வதி ஹர ஹர மகாதேவா இந்த ஊர்ல உள்ள அம்பாள் ரொம்ப விசேஷம் அது சொல்ல வந்தேன் முக்கியமா இந்த கஷேத்திரம் முதல்ல அம்பாள் க்ஷேத்திரமாதான் இருந்திருக்கு அதற்கு பிறகு இது சிவஸ்தலமாக மாறினதாக கஷேரமாக அப்படின்னு சொல்றது அம்பாள் பேர் தேவநாயகி அப்படின்னு அம்பாள் பேர் திருநாம இந்த ஊர்லயும் திருவிழா இருக்கிறது மாதிரி குங்குளிய குண்டம் இருக்கு யமபயத்தை போக்குறதுக்காக இங்க வந்துட்டு குங்குளியத்தை வாங்கி இந்த அம்பாள் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த குண்டத்துல போட்டோம்னா யம பயமானது போயிடும் ஆங்கல்ய பாக்கியம் உண்டாகும் இந்த அம்பால பூஜை பண்ணினான் அம்பால தரிசனம் பண்ணினான் அப்படியெல்லாம் இந்த கஷேத்திர மகாப்பியன் சொல்றது அப்படி இருக்கக்கூடிய சிவஸ்தலம் அவசியம் அனைவரும் வந்து இறைவனை சேவிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம் தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி தெரியான சம்பந்தரால் பெற்ற சிவஸ்தலம் திருநாவுக்கரசர் க்ஷேத்திரமா க்ஷேத்திர கோவில இந்த ஊர் பத்தி சொல்ற அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஸ்தலம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருநூத்தி எழுபத்தஞ்சில் இது எண்பதாவது சிவஸ்தலம் எண்பது க்ஷேத்திரமானது இறைவன் அனுகிரகத்தால் மாத ஒரு ஒரு சிவஸ்தலமாக நடந்து கொண்டு இருக்கு வேத பாராயணம் அவசியம் எல்லாரும் வந்து இறைவனை தரிசிக்க வேண்டும் பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா